மீண்டும் ஒரு வணக்கம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவு உலாவிய நீர் மலி வேணியன், அழகில் சோதியன், அம்பலத்து ஆடுவான், மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இது சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் பாடிய காப்புச் செய்யுள் முதல் பாட்டு. பொதுவாக அந்த காவியம் காப்பியம் பெரிய நூல்கள் எழுதுறப்ப காப்புச் செய்யுள்னு எழுதுவாங்க. அது ஒரு மரபு. இது மரபையும் மீறி இதில் வந்து சில சிறப்புகள் இருக்குது. என்ன சிறப்புகள்னா, இந்த உலகெல்லாம் அப்படின்னு தொடங்குற முதல் வார்த்தையை சிவபெருமான் தில்லை நடராஜர் எடுத்து கொடுத்ததா சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து இந்த உலகெல்லாம் இந்த ஊ நிறைய காவியங்கள் காப்பியங்கள் ஊல ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ ஊ எம் தனக்கடவுள் சொல்லுவார். ஓம் பிரணவ மந்திரத்தின் ஓவின் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பிரிப்பு வந்து ஆ ஊ எம். பெரும்பாலான காப்பியங்கள் கம்பராமாயணமாக இருக்கட்டும், தென் திருமுருகாற்றுப்படை போன்றதெல்லாம் அந்த உலகெல்லாம் ஊவில் ஆரம்பிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது சிறப்பு. ரொம்ப எளிய பாடல் இது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், தெரியும், உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலவு உலாவிய நீர்மலி வேணியன். நிலவு சிவனுடைய தலையில நிலவு ஜொலிச்சிட்டு இருக்கு, சடை விரிஞ்சு கிடக்கு, அதுலேருந்து கங்கை நீர் அப்படியே பரவி தழும்பி கீழே கொட்டிட்டு இருக்கு. அந்த வேணியன்னா முடியை உடையவன், சடைமுடியை உடையவன்கிறாங்க. அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான். அழகில் சோதியன்னா அளவில்லாத ஜோதிமயம். சிவபெருமானை வந்து ஜோதி ரூபங்கிறோம், திருவண்ணாமலை ஜோதியா இது பண்றோம். மாசற்ற சோதி வளர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே மாணிக்க வாசகர் பாடுறாரு. இவர் வந்து அளவில்லாத ஜோதியன் அப்படிங்கிறாரு. அம்பலத்தாடுவான் மலைச்சிலம்படி. அம்பலத்தாடு இங்கே தமிழ்நாட்டில் அம்பலம்னா தில்லை, தில்லை அம்பலத்தில் ஆடிக்கிட்டு இருக்கான், அவனுடைய மலைச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இதில் வாழ்த்துதல்ங்கிறது நம்ம ஜெகன் கடவுள் சொல்லுவார் அடிக்கடி வந்து, எனக்கு வாழ்த்த வயதில்லை வணங்குறேன் அப்படிம்பாரு. இங்கே வந்து கடவுளே வாழ்த்துறது வந்து ஒரு மரபுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவபுராணம் அதே எகைன் சிவபுராணத்தை எடுத்தோம்னா, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இப்பொழுதும் நெஞ்சில் நீங்கள் தான் தாழ்வாழ்கன்னு கடவுளை வாழ்த்தி பாடுறதை வாழ்த்தி வாழ்த்தி வணங்குவோம். சேக்கிழார் பெருமான் இப்படி ஆரம்பிக்கிறார் இந்த பெரிய புராணத்தை. சேக்கிழார் பெருமான் சென்னைக்கு அருகில் குன்றத்தூர், பல்லாவரத்துலேருந்து ஒரு 4 மைல் அங்கே தான் பிறந்து வளர்ந்தவர். ஆக்சுவலாக வந்து சேக்கிழாருங்கிறது ஒரு குடி அப்படின்றாங்க. இந்த ஆதித்த கரிகாலன் வந்து தொண்டை மண்டலத்தை ஆக்குப்பை பண்ணதுக்கப்புறம் சோழ நாட்டிலேருந்து நிறைய பேர் கொண்டாந்து அமர்த்தினாங்க. அதில் 41,000 குடிகள் சேக்கிழார் குடிங்கிறத குன்றத்தூரில் வந்து அங்கே வந்து ஒரு விவசாய வேளாளர் பரம்பரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அவர் வந்து கல்வி, அவருடைய தம்பி பாலவராயன் ரெண்டு பேருமே கல்வி வேள்விகள் ரொம்ப சிறந்து இருந்திருக்காங்க. அப்போ அபநய சோழன் குலோத்துங்கன், ரெண்டாம் குலோத்துங்கன் அப்படின்றாங்க. அவர் வந்து மகாராஜா, அங்கே ராஜாவாக இருந்திருக்கார், சோழ மன்னர். அவர் வந்து சோழ மன்னர் இவர் மந்திரியாக்கி முதல் மந்திரி ஆகிடுவார் சேக்கிழார் பெருமான். அந்த சமயத்தில் அனாபய சோழன் வந்து சீவக சிந்தாமணி படிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இருக்காரு. மன்னனு வழி மக்கள் வழி, மக்களும் அது மாதிரி அதெல்லாம் சீவக சிந்தாமணியை படிக்கிறது, அதனுடைய நாடகங்கள் கதைகள் கேட்கறது எல்லாம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. சேக்கிழார் பெருமான் ரொம்ப சிவபக்தர். அவர் இங்கேருந்து குடும்பத்தோட கும்பகோணம் பக்கத்தில் திருநாகேஸ்வரம்னு ஒரு ஊர் இருக்குது, சிவன் கோயில், அங்கே பிரசித்தி பெற்ற சிவன் கோயில். அங்கே போயிட்டு போயிட்டு அடிக்கடி வருவார். அதே கோயிலை வந்து இங்கே குன்றத்தூரில் அமைச்சிருக்காரு. இப்போ அது குன்றத்தூரில் சிவன் கோயில் இருக்குது, திருநாகேஸ்வரர் கோயில். அது பக்கத்தில் ஒரு வீடும்பாங்க, இவருக்கு ஒரு சன்னதி இருக்குது. அவருக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா 6வது நூற்றாண்டில் வந்து எவ்வளோ எப்படியோ மோசமாக போயிட்டு இருந்த சமயத்தை காப்பாற்றி ஞானசம்பந்தர் வந்து திருப்பி சைவத்து பக்கத்தை எல்லாம் திருப்பினார். திருப்பி சமண சமயத்துக்கு போயிடுவாங்களோங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்துருச்சு. அப்போ போய் ராஜா சொல்கிறார் அவர், இதை ஏன் படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் படிக்கிறீங்க, மக்கள் எல்லாம் படிக்கிறாங்க, நம்ம சைவ சமயத்தில் எவ்வளவோ பெரிய இதெல்லாம் புராணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த 63 நாயன்மார்களை பற்றி சொல்லுவார். அப்போ அந்த கதைகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம். ராஜா கேட்பார், உங்களுக்கு வந்து மூல நூல் இருக்கா, எது உங்களுக்கு புதுசாக எல்லா கதையும் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. மூல நூல் இருக்குது. சுந்தரர் 63 நாயன்மார்கள் ஒருத்தர் சுந்தரர், அவர் எழுதியிருப்பாருங்க, திருத்தொண்டர் தொகைன்னு ஒன்று எழுதியிருக்காரு. அவர் வந்து ஒன்லைன், அந்த இதில் சினிமாவில எல்லாம் கதையை சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த முதல்ல போனோன்னு ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாமே ஒவ்வொரு லைனாக சொல்லிட்டு இருப்பார். எல்லா 60 நான்கு பற்றி சொல்லுவார். பின்னால் திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்னு நம்பியாண்டார் நம்பி அவர் சொல்லியிருப்பார். அவர் வந்து ஒவ்வொரு தொண்டரை பற்றியும் 4 வரி ஒரு ஒரு பாடல், சில பேருக்கு 2 பாடல் 3 பாடல் சொல்லியிருப்பார். அதான் அவருக்கு வந்து மூல நூலாக கிடைச்சது. இவ்வளோதான் இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே நீங்கள் ஏன் ஒரு பெரிய புராணமாக எழுதக்கூடாதுன்னு சொல்லி ராஜா சொல்லுவார். இவரும் ஒத்துக்கிட்டு முதல் மந்திரி பதவியை ரிசைன் பண்ணிட்டு எழுதுறதுக்கு தகுந்த இடம் சிதம்பரம்னு சொல்லி சிதம்பரத்துக்கு போகிறார். சிதம்பரத்துக்கு போயிட்டு அங்கே மண்டபத்தில் உட்காந்துட்டு யோசிப்பார் எப்படி ஆரம்பிக்க. ஏன்னா பெரிய ஒரு பொறுப்பான செயல் இது. 63 நாயன்மார்களை பற்றி எழுதணும், இப்போ ஆண்டாண்டு காலமாக இருக்கணும். அது மாதிரி எழுதுறப்போ அவர் யோசிச்சுட்டு இருப்பார். இப்போ நான் எனக்கு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி இந்த 10 நிமிஷம் பேச போகிறேன், இதுக்கே வந்து 4 நாளாக எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி முடிக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அவர் இந்த புராணத்தை பற்றி எழுதுறப்போ அவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கப்போ வந்து ஒரு அசரீரி கிடைக்கும், உலகலாம் என ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு. இவர் உலகலாம்னு ஆரம்பிச்சது வந்து அதுக்கப்புறம் சேக்கிழார் எழுதலை, சேக்கிழாருக்குள்ள சிவன் புகுந்து எழுத வச்சதாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு வருஷத்தில் அதை எழுதி முடிச்சிருக்காரு. மற்ற யார் ரெண்டு மூல நூல்கள் 2 பேருமே உட்கார்ந்த இடத்துல இருந்து எழுதினாங்க. இவர் வந்து 63 நாயன்மார்கள் வாழ்ந்த இடத்துக்கும் போய் அவங்க தரிசித்த கோயில்களில் தரிசனம் பண்ணி அவங்கள பற்றிய கதைகளை தெரிஞ்சுக்கிட்டு கல்வெட்டுகளை படித்து, ஏன்னா தவறு பண்ணிடக்கூடாது, ஒரு தவறான செய்தியை இந்த சந்ததிக்கு விட்டு போயிடக்கூடாதுங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து அந்த பெரிய புராணத்தை எழுதினார். பெரிய புராணம் எழுதுறதுக்கு அவர் வைத்த பேர் வந்து திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு தான் பேர் வச்சார். திருத்தொண்டர் புராணம்ங்கிறது தான் அவர் வச்ச பேர். பின்னால் வந்தவங்க அதுக்கு பெரிய புராணம்னு சொல்லி சொல்லி பேர் வழங்கிட்டாங்க. நார்மலாக வந்து நம்ம கந்த புராணம் பார்த்துருக்கோம், விநாயகர் புராணம், விஷ்ணு புராணம், கருட புராணம் எல்லாம் வடமொழியிலேருந்து இங்கே வந்தது. எல்லாம் கடவுளை பற்றியது. இங்கே வந்து கடவுளை பற்றி இல்லை, கடவுளின் அடியார்களை பற்றி சொல்கிறது பெரிய புராணம்னு சொல்லி சொன்னாங்கன்னா, சைவ சமயத்தில் சைவ சித்தாந்தத்தில் சிவனை விட தொண்டர்களுக்கு வந்து பெருமை அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில அதில் அது கதைகள்லாம் இந்த பெரிய புராணத்திலே வருது. முதல்ல வந்து பெரிய புராணத்துக்கு மூல நூலை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். சுந்தரர் தான் அந்த பெரிய புராணத்தின் காப்பிய நாயகன், கதாநாயகன் அவர் தான். காதல் மன்னன் எல்லாத்தையும் அவருக்கு வந்து பெரிய இதெல்லாம் பண்ணியிருப்பார். அவரை பற்றி சொல்றதுக்கு முன்னால் திருவாரூர் கோவிலில் வந்து தியாகராஜ பெருமான் தான் வந்து இந்திரனோட பூஜித்த இதும்பாங்க. அங்கே சுயம்பு மனிதர், சுயம்புவாக இருப்பார் இப்போ சிவன். தில்லை நடராஜர் கோயில் தோணுறதுக்கு முன்னால் திருவாரூர் கோயில் வந்துன்னு சொல்லுவாங்க. திருஞான சம்பந்தர் சொல்லுவார், சிதம்பரத்துலேருந்து திருவாரூர் போகிறப்போ நான் என்ன தவம் பண்ணணும், அது எப்போ தோன்றிய கோயிலோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார். அங்கே தியாகராஜ பெருமாள் இருப்பார். தியாகராஜ பெருமாளோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு இவர் வந்து சகமார்க்கம்பாங்க. நம்ம சுந்தரர் வந்து ஃப்ரெண்டாக இருப்பார். கைலாயத்துலேருந்து சிவன் தான் அனுப்பிச்சிருப்பாருங்க. இங்கே வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருந்துட்டு அவர் நச்சரித்து அவர் ஒய்ஃபுக்கு நகையும் இதுவும் பொண்ணும் பொண்ணு மணியமாக கேட்டு அடிக்கடி இருப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவர், சகமார்க்கம். திருநாவுக்கரசரை வந்து தாசமார்க்கம்பாங்க. அவர் வந்து உழவார பணியெல்லாம் பண்ணுவார். கோயிலுக்கு எங்கே போனாலும் இந்த கையில் ஒரு கம்பை வச்சுக்கிட்டு அது மேலே உளி மாதிரி இருக்கும், அதை செதுக்கி அதெல்லாம் இது பண்ணிட்டு இருப்பார். தாசமார்க்கம். திருநாவுக்கரசர். திருஞான சம்பந்தம் வந்து புத்திரமார்க்கம்பாங்க. அவர் அப்பா, கடவுள் வந்து அப்பா பாப்பார். இவன் அப்பரேன்னு திருநாவுக்கரசர் அப்பரேன்னு கூப்பிட்டது கூட அவர் தான். சிஷ்ய மார்க்கம் மாணிக்க வாசகர். குருந்தை மடத்தில் ஆவுடையார் கோயிலில் குருந்தை மடத்தில் அவருக்கு வந்து இது கிடைக்கும், தீட்சை கிடைக்கும். அதுலேருந்து ஒரு குருவாக வச்சுட்டு இருந்திருப்பார். இந்த இவர் என்ன செய்வார்னா, சுந்தரர் தினம் கோயிலுக்கு போவார். திருவாரூர் கோயில் போனோம்னா உள்ள ரைட் சைடில் வந்து தேவாசிரியர் மண்டபம், இப்போ கூட ஒரு போர்டு போட்டுப்பாங்க தேவாசிரியர் மண்டபம்னு சொல்லி. அது அந்த காலத்துலையும் தேவாசிரியர் மண்டபம்னு இருந்ததான். அங்கே வந்து இந்த சிவன் அடியார்கள் எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க, சிவனோட தரிசனத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து ரெகுலேட் பண்ணி உள்ளே அனுப்புறது நந்திகேஸ்வரர். இந்த நந்திகேஸ்வரருங்கிறது கையில் ஒரு சாட்டையை வச்சுட்டு கையில் கத்தி வச்சுட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ரூடாக ஏதாவது சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸர் அப்படிம்பாங்க சிவனுக்கு. நந்திக்கும் நந்திகேஸ்வருக்கும் வித்தியாசம் இருக்குன்னா, ஈஸ்வர பட்டம் வாங்கினது ஒரு 5 பேரும் வாங்க, விக்னேஸ்வரர், ராவணேஸ்வரர், சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், நந்திகேஸ்வரர். அதில் பெரிய பதவி அவருக்கு. இந்த சுந்தரருக்கு மட்டும் அந்த ரெகுலேஷன் கிடையாது, நேராக போயிட்டு நேராக வந்துட்டு இருப்பார்.
போயிட்டு அது மாதிரி வந்துட்டு இருக்கப்ப அங்கே விறன்மிண்ட நாயனார்னு ஒருத்தர் நாயனார், அவரும் நாயன் காத்துட்டு இருக்காரு. இவர் 2 வாட்டி 3 வாட்டி பார்க்குறாரு, போயிட்டு போயிட்டு உள்ளே வர்றதை. வந்தோன்னா ஒரு கோவம் வந்துடும். சுந்தரா நில்லு, சுந்தர் நில்லு அப்படின்னு சொல்லி ஒரு நிற்க வைக்கிறார். என்ன நீ பாட்டுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்க, நாங்கள்லாம் இருக்க காத்துட்டு இருக்கிறது உனக்கு தெரியாதா? இவருக்கு சுந்தரருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. உடனே சிவனை ஆஸ் யூஷுவல் சிவனை வந்து இது மாதிரி வரேன் தடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லுவார். அவர் சிவரும் வந்து ஒரு நீ வந்து தெற்கு வாசல் வா, நான் அந்த பக்கம் வர்றேன், வந்து தரிசனம் கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டு தெற்கு வாசலில் தரிசனம் கொடுத்துருவார். தரிசனம் கொடுத்த உடனே அது தெரிஞ்சு போயிடும், வரேன் நாயனாருக்கு தெரிஞ்சிடும். வந்து வெளியிலேருந்து வந்து குதிப்பார். நீ என்ன சுந்தரரை வந்து முதல்ல திட்டிவிடுவார், அப்புறம் சிவன் என்ன சிவனா, நீ என்ன அவனுக்கு மட்டும் பெருசாக இது கொடுத்துட்டு இருக்க, நான் இந்த மாதிரி மண்ணை மிதிக்க மாட்டேன் போ அப்படின்னா வந்து வெளியில் போகிறேன். திருவாரூர் விட்டு வெளியில் போயிடுவார். திருவாரூர் விட்டு வெளியே போக மாட்டார். திருவாரூர் எல்லையிலேருந்து 2 வீடு தள்ளி 3வது வீட்டில் அங்கே வந்து அந்த சிவனடியார் அந்த தொண்டை தான் பண்ணிட்டு இருப்பார். சிவனடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு வர்றவங்களுக்கெல்லாம் தேடி தேடி சாப்பாடு கொடுக்குறது அந்த அதை தான் முதல்ல பண்ணிட்டு இருந்தார். அதே தொழிலை திருவாரூர் மண்ணை விட்டு 2 வீடு தள்ளி பண்ணிட்டு இருப்பார். அவருக்கு எப்படி பழக்கம்னா, அங்கே போனோன்னா ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டார். வந்து பாப்பா சிவனடியார் எந்த ஊர்? சிதம்பரம், சாப்பிட்டு போ, நல்லா சாப்பிட்டு போங்க. எந்த ஊர்? கும்பகோணம், சாப்பிட்டு போங்க. திருவாரூர்னா கையில் ரைட் சைடில் வந்து அருவாள் வச்சுப்பார், காலில் ஒரே வெட்டு. திருவாரூர்லேருந்து வந்தாலும் சாப்பாடு கிடையாது, காலில் வெட்டு தான் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். சிவனுக்கு வந்து அவர் எப்படியாவது திருப்பி திருவாரூரில் கொண்டு வந்தால், தொண்டர்களுக்கு வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ஸுங்கிறத சொல்றதுக்கு ஒரு முதல் கதை இது. அவர் எப்படியாவது திருவாரூர் மண்ணை திருப்பி கொண்டு வரணும்னு சொல்லி சிவனுக்கு ஆசை வந்துடும். சிவனடியார்கள் வந்து ரொம்ப சிவனடியார் மாதிரி வேஷம் போட்டுட்டு சிவன் வருவார். வந்து நிற்பார், நல்ல ருத்ராட்ச மாலை, உடம்பு பூரா திருநூறு பூசிட்டு வந்து நிற்பார். அந்த விறன்மிண்ட நாயனாரோட ஒய்ஃப் முன்னால் நிற்பாங்க. அவங்கள்ட்ட வந்து சாப்பாடு வேணுமா அப்படின்பார். நீங்கள் எந்த ஊர் அப்படின்னா திருவாரூர்மா. ஐயோ நீங்கள் திருவாரூர்னு சொல்லாதீங்க, காலில் விட்டு போட்டுவார், நீங்கள் போயிட்டு வேறு ஏதாச்சும் ஊர் பேர் சொல்லிட்டு சாப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த அம்மா. இல்லைம்மா என்னால் பொய் சொல்ல முடியாது, நான் திருவாரூர்னா சொல்லணும் அப்படின்றாங்க. நான் சொல்கிறத கேளுங்க, போனால் காலில் விட்டு வந்துடும், சாப்பாடு கிடைக்காது உங்களுக்கு அப்படின்னாரு. நீங்கள் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கம்மா, அந்த வலதுகை பக்கம் இருக்கிற அருவாள் எடுத்து நீங்கள் இடதுகை பக்கம் வச்சுருங்க. இடதுகை பக்கம் வச்சோன்னே நான் மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்றாங்க. சரி அந்த அம்மா அந்த இடதுகை பக்கம் எடுத்து வச்சுருவாங்க. இவர் நேராக போய் நிற்பார், மேலே பார்ப்பார், எந்த ஊர்? திருவாரூர். திருவாரூர் அப்படின்னு உனக்கு எவ்வளோ தைரியம், நான் காலில் வெட்டுவேன்னு தெரியாதுன்னு சொல்லி கருவாள் தேடுவார். கிடைக்காததுக்குள்ளேயும் சிவன் எழுந்து விழுந்துருச்சு ஓடுவார், வெளியில் ஓடுவார். இவர் தொத்திட்டே போனோன்னு திருவாரூர் எல்லைக்குள்ளே சிவன் வந்துடுவார். அப்புறம் அவர் தரிசனம் கொடுத்து நான் தான் சிவன் பா, நீங்கள் நம்ம ஊருக்கு உங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டு வரச்சுவார். அது மாதிரி ஒரு இருந்தது. அந்த அதுக்கப்புறம் வந்து சுந்தரர் அந்த இவங்களை தாண்டி போகிறப்பெல்லாம் அவருக்குள்ள மனசுக்குள்ளே உறுத்தும், இவ்வளோ பேர் இருக்காங்களே அப்படி நான் என்ன செய்யறது அவங்களுக்கு அப்படிங்கிறப்போ, அப்போ சிவன்ட்டே கேட்பார், இவங்களை பற்றி நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு. நீ அவங்களுடைய புகழை பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
எனக்கு என்ன எப்படி பாடுறதுன்னு தெரியாது என்னன்னு சிவனே ஒரு அடி எடுத்து கொடுப்பார். தில்லைவாழ் அந்தணர்கள் அடியாருக்கு தான் அடியேன்னு சொல்லிட்டு ஒரு வரி முதல்ல எடுத்து கொடுப்பார். அப்போ ஒவ்வொரு அடியாரை பற்றியும் நான் கொஞ்சம் படிக்கிறேன். நம்மளெல்லாம் கூட அடியார்களை சேர்த்துருவாங்க. அந்த ஒரு 5-6 வரி தான் அதில். முதல் மொத்தம் 11 சர்க்கம், 88 அடி இருக்கும். 60 அடியார்கள் தான். 63 நாயனார்கள், 60, அவர் 60 நாயனார் பற்றி எழுதினார். இந்த 3 நாயனார் யாருன்னா சுந்தரர், சுந்தரரோட அப்பா சடையர்னு ஒருத்தர், சுந்தரோட அம்மா இசைஞானின்னு. இந்த 3 பேரையும் நம் சேக்கிழார் தான் எடுத்துக்கிட்டாரு. சுந்தரர் பாடினது 60 நாயன்மார்களை பற்றி. அது ஆரம்பிக்கிறது தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கு அடியேன், திருநீலகண்டத்துக்கு குயவருக்கு அடியேன்னு சொல்லி ஒவ்வொரு இதாக ஒரு ஒரு பாடிட்டு இருப்பார். பாடிட்டு இருக்கிறப்போ கடைசியில் அந்த 9 தொகையடியார்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கள பற்றி இதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், யார் சிவனை பணிவார்களோ அவங்க எல்லாத்துக்கும் அடியேன் அப்படிங்கிறாரு. பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூரில் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். அந்த அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கு அடியேங்கிறத அவர் காலத்துக்கு பின்னால எந்த காலத்தில் தோணினாலும் சிவனை தொழுகிறவங்களுக்கும் தமிழ்நாட்டில் எல்லாம் வேறு எந்த நாட்டில் இருந்தவங்களுக்கும் அடியேன் அப்படிங்கிறது சுந்தரரோட வாக்கும்பாங்க. அப்படி ஆரம்பிச்சு வச்சாரு. அவன் வந்து அவர் எழுதினது திருத்தொண்டர் தொகைன்னு சொல்லி சொல்றாங்க. அதான் மூல நூல். ஒவ்வொரு வரி பாடியிருப்பாரு. பின்னால நம்பியாண்டார் நம்பி, அவர் டைம் பிரச்சனை சொல்லுங்க சார். சுந்தர
நிறைய இருக்கு. சொல்லுங்க, பேசுங்க, பேசுங்க.
நம்பியாண்டார் நம்பி வந்து திருத்தொண்டர் கலித்தொகை அப்படிங்கிறது இதே 60 இவரை பேச அவனும் வச்சு 60 நாயன்மார்களை பற்றி அவர் எழுதுவார். இங்கே நம்பியாண்டார் நம்பியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நம்பியாண்டார் நம்பிங்கிறது அவர் இல்லாட்டி போனால் நமக்கு திருவாசகம் தேவாரம்லாம் கிடையாது, கிடைச்சிருக்கவே இருக்காது. திருநாரையூர்னு சொல்லி சிதம்பரம் பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே வந்து சிவன் கோயில். சிவன் கோயிலை ஒட்டி ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. பொல்லா பிள்ளையார் அப்படிங்கிற கோயில். பொல்லா பிள்ளையார்னா அந்த பொல்லாத பிள்ளையார், செதுக்காத பிள்ளையார்பாங்க. நம்ம முருகனுக்கு வந்து எப்படி ஆறுபடை வீடோ அது மாதிரி பிள்ளையாருக்கும் ஆறுபடை வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறுபடை வீடுல வந்து திருநாரையூர் பிள்ளையார், பொல்லா பிள்ளையார் வந்து முதல் படை. ரெண்டாவது வந்து திருவண்ணாமலை அல்லல் தீர்த்த விநாயகர் அப்படின்றாங்க. மூணாவதாக திருமுதுக்குன்றம்னா திருவண்ணாமலை, அங்கே வந்து ஆழத்து பிள்ளையார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருக்கடையூரில் ஒரு வானர பிள்ளை, கள்ள வானர பிள்ளையார், கள்ள வாரண பிள்ளையார்னு ஒரு பிள்ளையார் இருக்கார் அவர். மதுரையில் சித்தி விநாயகர் ஐந்தாவது படை. ஆறாவது படை பிள்ளையார் பட்டின்றாங்க, காசின்றாங்க, தெரியல. இந்த முதல் படை வீடு வந்து திருநாரையூர். அங்கே இந்த நம்பியாண்டார் நம்பியோட அப்பா ஆனந்த சிவாச்சாரியார் வந்து குருக்கள். அவர் தினம் கோவிலுக்கு போயிட்டு நெய்வேத்தியம் வீட்டில் அம்மா நெய்வேத்தியம் பண்ணி கொடுப்பாங்க, ஒய்ஃப் பண்ணி கொடுப்பாங்க. நெய்வேத்தியம் பண்ணிட்டு வருவார். நெய் என்ன நெய்வா அப்படியே நெய் மணக்க மணக்க சக்கரை பொங்கல். நம்பியாண்டார் நம்பி சின்ன பையன், திண்ணை பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையன். இவர் போகிறப்பெல்லாம் அந்த வாசனை அவனுக்கு மூக்கை பிடிச்சி இப்படியே இழுக்கும்.
போயிட்டு வரப்போ ஒரு வெறும் வாளியை கொண்டு வருவார். ஒவ்வொருத்தரையும் கேட்பான், அப்பா எனக்கு ஏதாவது பொங்கல் இருக்காப்பா? இல்லைப்பா எல்லாம் பிள்ளையார் சாப்பிட்டாரு அப்படிம்பாரு. பட் அவர் வந்து ரொம்ப சின்சியரான வேதியருங்கிறதுனால அந்த நைவேத்தியத்தை வந்து அங்கே எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். வீட்டுக்கு ஒரு பருக்க வரக்கூடாதுங்கிறது அவருடைய இதாக இருந்தது. கொடுத்துட்டு ஒவ்வொரு தடவை கேட்குறப்பவும் இது மாதிரி பிள்ளையார் சாப்பிட்டா சாப்பிட்டான்னு சொல்லிடுவார். இவரும் கொஞ்சம் ஏமாந்து போய் இருப்பார். ஒரு தடவை அந்த சிவாச்சாரியார் வந்து இதுக்கு போக வேண்டியிருந்தது, ஒரு வெளியூர் போக வேண்டியிருந்தது. அப்போ பையனை கூப்பிட்றார். பையனை கூப்பிட்டு நான் ஊருக்கு போகிறேன், அம்மா நைவேத்தியம் பண்ணி கொடுப்பாங்க, நீ போய் நாளைக்கு பிள்ளையாருக்கு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணி தீபாரணை காட்டிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு வந்துருப்பா அப்படிம்பார். அப்படியே ஸ்கூலுக்கு போயிடு அப்படின்றார். சரின்னு இவர் வந்து வாங்கிட்டு ஒரு இடுப்பில் ஒரு துண்டு எல்லாம் விபூதி எல்லாம் வச்சுட்டு ஒரு தெம்பா, நம்ம பெரிய அப்பா தொழிலில் பையன் பண்ணால் ஒரு கௌரவத்தோடு தான் போவோம். அது மாதிரி செருக்கோட போகிறார். போய் வந்து பிள்ளையாருக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்கார அர்ச்சனைலாம் பண்ணார். அவருக்கு தெரிஞ்ச ஸ்லோகம்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு நைவேத்தியத்தை இதை வச்சுட்டு கொஞ்சம் உட்காந்துறாரு. சரி சாப்பிட்டுட்டோம், அப்புறம் பாத்திரத்தை எடுத்துகிட்டு போகலான்ட்டு 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்பார், பாத்திரம் அப்படியே இருக்கும், நைவேத்தியம் அப்படியே இருக்கும். திருப்பி வந்து பார்ப்பார், அப்படியே இருக்கும். அவர் சொல்லுவார், ஏன்ப்பா எங்கள் அப்பா வச்சா சாப்பிட்டுற, நான் வைக்கிற சாப்பிட மாட்டேங்கிறேன்னு சொல்லி எவ்வளோ வேண்டுவார். அப்போவும் பேசாம ஒன்றுக்கா பிள்ளையார் ஒன்றும் பேச மாட்டார், உட்காந்துருப்பார். ரொம்ப இது வந்துடும். அந்த நெத்திய தலையில எல்லாம் கல்லில் இடிச்சுக்கிட்டு ரத்தம் வர அளவுக்கு இடிச்சுப்பார். நானும் சின்ன பையன் சொல்லி என்னை ஏமாத்துறியா அப்படி இப்படின்னு. அப்போ பிள்ளையார் வந்துடுவார். பிள்ளையார் வந்தோடனே சரி கொண்டா நான் சாப்பிட்டேன்னு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடுவார். சாப்பிட்டு முடிச்சோன்னா சொல்லுவார் அவரு, இது முதலே பண்ணிடக்கூடாது, இப்போ நான் வாத்தியார்ட்ட போய் வாத்தியார்ட்ட வேறு புறம்படி வாங்கினோம் லேட்டாக போனேன் அப்படிம்பார். நீ வேணா வாத்தியார்ட்டெலாம் போகாத உட்காருன்னு சொல்லி அவர் இன்னும் லைஃப்பில் என்ன கற்றுக்கணுமோ அது பூரா ஒரே நாளில் சொல்லி கொடுத்துருவார். இது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அடுத்த நாள் வந்து அதே மாதிரி வந்து நான் போகிறேன்ப்பான்னு சொல்லி எடுத்துகிட்டு வருவார். சரி பையன் போட்டுன்னு விட்டுருவார். வந்தோடனே பிள்ளையார் சாப்பிட்டு வெறும் பாத்திரத்தை கொண்டு போவார். இவருக்கு எங்கடா நைவேத்தியம் அப்படிம்பார். இப்போ பிள்ளையார் சாப்பிட்டாருப்பா. ஏ நான் உங்கள் அப்பாடா, என்ன என்னவே ஏமாத்துறியா, பிள்ளையார் எப்போ எப்படி சாப்பிடுவார்? அப்பா வச்சேன் சாப்பிட்டாரு. இவர் வந்து அடி பரம்பு எடுத்து அடி பின்னிடுவார். அவன் நைட்டில் அவங்க அம்மா தான் என்ன தாயாராச்சே, அவங்க சொல்ல ஏங்க அடிச்சிங்க, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுங்க, அவன் வந்து பொய் சொல்கிற வயசு இல்லை அவனுக்கு, ஏதோ சொல்லிடுற தப்பு ஏதோ நடந்திருக்கு, என்னங்கிறது தெரிஞ்சுங்கன்றார். சரி அடுத்த நாளும் கூப்பிட்டு இந்த நீயே போய் நைவேத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புவார். பின்னாலேயே போவார். போய் ஒளிஞ்சு வந்து பார்த்தா பிள்ளையார் சாப்பிட்றத பார்த்துருவார். அதுக்கப்புறம் அவருடைய புகழ், அந்த நம்பியாண்டார் நம்பி புகழ் பரவ ஆரம்பிச்சது. அப்போது ராஜராஜ சோழன் வந்து ராஜராஜ சோழன் காலத்தில் தான் நம்பியாண்டார் நம்பி இருக்கார். அவருக்கு வந்து ஒரு மன வருத்தம். கோயிலுக்கெல்லாம் போகிறார், எல்லா கோயிலுக்கும் போவார், சிவன் கோயிலுக்கு ஒவ்வொருத்தரையும் போகிறாங்க. அந்த கோயிலில் அந்த சிவனை பற்றிய ஒரு தேவார திருப்பதிகங்கள், ஒரு தேவார பாடல்கள் 2 பாட்டோ 3 பாட்டோ 4 பாட்டோ ஓதுவார். வந்து அருமையாக நெஞ்சுருக பாடுவார், கண்ணில் தண்ணி வர அளவுக்கு பாடுவார். மற்ற பாட்டெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாது. அந்தந்த கோயில், அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 5-6 கோயிலில் தான் அந்த பாட்டும் கிடைச்சது. மற்ற கோயிலெலாம் எதுக்கும் தேவார பதிகங்கள் அந்த பாட்டு கிடையாது. அவருக்கு எப்படியாவது இதை கலெக்ட் பண்ணணும், எங்கே இருக்குங்கிறதே தெரியாமல் இருக்கும். அப்போ இந்த நம்பியாண்டார் நம்பியை பற்றி அவருக்கு தெரிய வரும். இந்த மாதிரி பிள்ளையார்ட்ட பேசுகிறான் பையன், பிள்ளையாரோட ரொம்ப இதாக இருக்கான்னு தெரிய வரும். அவர் எல்லாம் அந்த இதெல்லாம் பணம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு திருநாதியூருக்கு வருவார். திருநாயெல்லாம் படிச்சுட்டு அவர் சொல்லுவார், இந்த தேவார பதியங்கள்லாம் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் பிள்ளையார்ட்ட கேட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்பார். அவர் சொல்லிவிட பிள்ளையார் சொல்லுவார், சிதம்பரம் கோவிலில் நடராஜர் செல்வதற்கு முன்னால் இடது பக்கத்தில் பூட்டிய ரூமில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவார். ராஜா அங்கே வருவார். வந்தோடனே பார்ப்பார், ரூம் இருக்கும், பூட்டி இருக்கும். அப்புறம் தீட்சிதர் கையில் தானே இருக்குது அந்த சிதம்பரம், இன்றைக்கும் வந்து அவங்க கண்ட்ரோலில் தானே இருக்குது. அவங்கள வந்து கதவை திறக்க சொல்லுவாங்க. அவர் கதவை திறக்க முடியாதுன்றாங்க. இது 3 ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் 3 பேரும் சீல் வச்சு வச்சிருக்கிறது இது, நாங்கள் திறக்கிறதுக்கு இல்லை, அவங்க 3 பேரும் வந்து கேட்டால் தான் நாங்கள் திறக்க முடியும், முடியாதுன்னு சொல்லுவாங்க. ராஜாவுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம முடிச்சுட்டு பார். ராஜா வச்ச யோசிப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா 3 பேருடைய சிலைகள் பண்ணுவார். பண்ணி பூஜைலாம் பண்ணிட்டு மேலே தாளத்தோட கோயிலுக்கு எடுத்துகிட்டு வருவார். கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்து இந்த ரூம்லாம் நிப்பாட்டிட்டு தீட்சிதர்களை கூப்பிட்டு 3 பேர் வந்துட்டாங்க திறங்க அப்படிம்பார். அவங்களுக்கு இப்போ தர்ம சங்கடமான நிலை. அது வந்து சிலைதான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிலைன்னா அப்புறம் நடராஜர் என்னன்னு கேட்டுவார் இவர். அதனால் நடராஜருக்கு உயிர் இருக்குன்னா இவங்களுக்கு உயிர் இருக்குது, திறந்துருவாங்க. உள்ளே பார்த்தா இப்போ செல்லரிச்சு 10,000 பாடல்களில் 4,000 பாடல்களோ நம்ம தான் கிடச்சி. இவர் வந்து 10,000 பாடலுக்கு மேலே எழுதினார் ஞானசம்பந்தர். அவருடைய பாடல் ஒரு 4,200 பாடல் கிடச்சிது. இந்த மாதிரி மாணிக்க வாசகரும் ஒரு 10,000 பாடலுக்கு மேலே எழுதினா ஒரு பாடல்கள் 3,000 பாடலும் கிடச்சிது. சுந்தரர் பாடல்கள் ஒரு 1026 பாடல், மொத்தம் 8,000 பாடல் கிடச்சிதுன்பாங்க. அதை வந்து ஞானசம்ப நம்பியாண்டார் நம்பி தான் அதை பூரா ஒழுங்குபடுத்தி, ஞானசம்பந்தர் ரொம்ப பண்ணோட பாடினதான் சொல்லுவாங்க. அந்த அவரோட கூட வந்து நீலகண்ட யாழ்ப்பாணர்னு ஒரு அவரும் நாயனார் தான், நாயன்மார் தான். அவர் கூடவே போவார். அவர் வந்து பான் வச்சுட்டு இருப்பாங்க, அவனுடைய ஒய்ஃபு வந்து பண் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த பண்ணெல்லாம் யார் யாருங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஒழுங்குபடுத்தி நம்பியாண்டார் நம்பி தான் இந்த 12 திருமுறைகள் அப்படிங்கிறத முதல் 3 திருமுறைகள் வந்து இந்த ஞானசம்பந்தரோட தேவாரம், 4, 5, 6 அடுத்த 3 திருமுறைகள் வந்து திருநாவுக்கரசரோட தேவாரம், 7வது திருமுறை வந்து சுந்தரர் தேவாரம், 8வது திருமுறை மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகம் ஆச்சு. 9வது வந்து பாடல்கள் சொல்லுவாங்க. இவங்க இதெல்லாம் இந்த சேந்தனார், கருவூர் தேவர், இது மாதிரி ஒரு 7-8 பேர் பாடியிருப்பாங்க. அதெல்லாம் 9வது திருமுறை. 10வது திருமுறை திருமூலரின் திருமந்திரத்தை சொல்லுவாங்க. அகைன் 11வது திருமுறை அப்படி தான் அந்த காரைக்காலம்மையார். அதில் 11வது திருமுறையில் சிவனே ஒரு திருமுறை எழுதியிருப்பார். அதை முன்னால் நான் குயத்தில் கூட போட்டிருந்தேன். ஒரு திருமுறை கடிதம்னு சொல்லி திருமுக கடிதம் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்துருப்பார். நம்ம மதுரையில் பானபத்திரனுக்கு வந்து அவர் முதல்ல தான் கொடுத்து பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் தொலைச்சிட்டு ஒரு அப்புறம் கஷ்டப்படுவார். அப்போ அவர் சேரலாதன் சேர மன்னனுக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருப்பார். திரு திரு வர்றவன் வந்து என்னுடைய ரொம்ப வேண்டியவன், உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி ஒரு திருமுக கடிதம். அது ஒரு மொத்தம் 25 வரையும் என்னமோ தான் இருக்கும். அது ஒரு திருமுறை. அது 11வது திருமுறை. 12வது திருமுறை நமக்கு பெரிய புராணம். நம்பியாண்டார் நம்பி இந்த 12 திருமுறைகளுக்கு அழியக்கொண்டவர். தேவாரம் திருவாசகம் கிடைக்கிறது அவர் தான். நான் இவர் வந்து பெரிய புராணத்தில் 4283 பாட்டில் ஏறக்குறைய 1/3 1300 பாட்டு திருஞான சம்பந்தரை பற்றி தான். திருஞான சம்பந்தர் வந்து சைவ சமயத்துக்கு, அது பின்னால் பார்க்கலாம், சைவ சமயத்துக்கு அவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த நம்பியாண்டார் நம்பி இல்லாட்டி தேவாரத்தை பற்றியும் தெரிஞ்சிருக்காது, ஞான சம்பந்தரை பற்றி அதிகம் தெரிஞ்சிருக்காது, பெரிய புராணம் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் இப்போ இவ்வளோ தூரம் அந்த நம்பியாண்டார் நம்பியை பற்றி சொல்ல வேண்டியது இருந்தது. இவ்வளோ முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நம்பியாண்டார் நம்பி, இவர் நம்பியாண்டார் நம்பி திருவந்தாதி எழுதுனது பிள்ளையார் சொல்லி எழுதினார்பாங்க. அவரும் உட்கார்ந்த இடத்துல எழுதினார். எல்லா ஊருக்கும் போய் அதை கண்டுபிடிச்சி எழுதுனது பெரிய புராணம். பெரிய புராணத்தை பற்றி அந்த திருப்பி இது வந்து முன்னுரை. நான் அடுத்த வாரத்தில் வந்து இன்னும் ஒரு தடவை சான்ஸ் கிடைச்சிங்கன்னா அடுத்தாப்புல பற்றி பெரிய புராணத்துக்கு உள்ளே போகலாம்.